அதிமுக வந்து ஒரு சீனியர் லீடர் வெளியே போகிறாரு. அதாவது எடப்பாடிக்கு ஏற்கனவே இருக்கிற பல்வேறு நெருக்கடியில் இதுவும் ஒரு நெருக்கடியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கட்சியினுடைய விசுவாசியாக கருதப்பட்டவர் செங்கோட்டையன். திமுக வந்து 2006 to 2011 ஆட்சி காலத்தில் செங்கோட்டையனை கலைஞரே அழைத்தார். எப்படியாவது செங்கோட்டையனை இழுத்துடணும், வீக் பண்ணணும் அப்படின்னு. அது நடக்கலை. மெயினாக அந்த அம்மா வந்து தொடர்ந்து மைனாரிட்டி மைனாரிட்டி மைனாரிட்டின்னு பேசுவாங்க ஜெயலலிதா அவர்கள் அந்த ஆட்சி காலத்தில். அது கலைஞருக்கு ரொம்ப இரிட்டேட் ஆயிடுச்சு. எடுத்ததுக்கெல்லாம் மைனாரிட்டி அரசு. அதாவது ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா 58 இடத்துல மைனாரிட்டி அரசு, ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் பேசினாங்கன்னா 108 இடத்துல மைனாரிட்டி மைனாரிட்டி திமுக அரசுன்னு. சரி, அதுக்கு தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன், முத்துசாமி அப்படின்னு பலதரப்பட்ட எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வந்து இடைத்தேர்தல் வச்சு ஜெயிக்க வச்சாங்க. ஸோ அப்போ செங்கோட்டையனை கூப்பிடும்போது செங்கோட்டையன் வந்து ஒரு லெட்டர் எழுதினார். அந்த லெட்டரில் அழகாக அவர் சொன்னார் வார்த்தை, நான் மதிக்கிற மிகப்பெரிய அரசியல் தலைவர்களில் இந்தியாவிலே மிகப்பெரிய அரசியல் தலைவர் நீங்கள். நீங்கள் திமுக எத்தனை சிறப்போ அதே போல் நான் இங்கு இருப்பது தான் எனக்கு பெருமை. தயவுசெய்து எனக்கு அழைக்காதீங்கன்னு லெட்டர் எழுதினார். தொடர்ந்து இப்படி வந்து அதிமுக விசுவாசிகள் ரொம்ப காலம் பயணித்தவர்கள்லாம் வெளியே தள்ளுறார்ல, அது எடப்பாடிக்கு நெருக்கடியாக இருக்கும். அது நல்லதும் இல்லை. இப்போ யார் சொல் பேச்சும் வந்து edappadi கேட்க மறுக்கிறார் அப்படின்ற விஷயத்தை செங்கோட்டையன் வெளியே சொல்லுவார். அப்போது எங்களுக்கும் எதிர்காலம் இல்லை, நாங்கள் இருக்கிற கட்சி அதிமுகவுக்கும் இனி எதிர்காலம் இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? நான் அரசியல்வாதியாக வந்து இருந்துக்கிட்டு போய் விவசாயம் பண்ண முடியுமா? எனக்கு ஏதாவது ஒரு அரசியல் வேணும்ல என் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பேசலாம். இதெல்லாம் வந்து அதிமுக நெருக்கடியாக இருக்கும்.